பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 9 முதல் 11 வசனங்களை வாசிப்போம். 9, 10, 11. ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படிக்கு பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார் என்று வேதத்தில் வாசிக்கிறபடி, நாம் ஆராதிக்கிற இந்த தேவனுடைய நாமம் எல்லா நாமத்துக்கும் மேலான ஒரு நாமம். இந்த நாமத்துக்கு ஒப்பான ஒருவரும் இல்லை. எல்லா முழங்கால்களும் முடங்க வேண்டும், எல்லா நாவுகளும் அவரை கர்த்தர் என்று அறிக்கை பண்ண வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகம் முடிவடைவதற்கு வெகு சில காலங்கள் மாத்திரம் இருக்கிறது. அதற்கு முன்பாக தேவன் தம்முடைய ஆவியை ஊற்றி எல்லா நாவுகளும் அவரை கர்த்தர் என்று அறிக்கை பண்ணும், எல்லா முழங்கால்களும் முழங்கால் படியிடத்தக்கதாக தேவன் ஒரு பெரிய மாற்றத்தை இந்த பூமியிலே கொண்டு வருவார். இப்பொழுது எல்லா நாவுகளும் எதையெல்லாமோ அறிக்கை பண்ணி கொண்டிருக்கிறது. முழங்கால்கள் யாருக்கு முன்பாகலாமோ முடங்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறார். இந்த பூமி அசையவே அசையும். அவருடைய நாமத்தின் வல்லமையை நாம் நிச்சயம் பார்ப்போம் என்பதில் சந்தேகமில்லை. அவருடைய வார்த்தையின் நிமித்தம் அவர் இந்த எழுப்புதலை அனுப்ப வேண்டும். வாசிக்கலாம். சங்கீதம் 138:2 வாசிக்கும்போது, உமது பரிசுத்த ஆலயத்துக்கு நேராக நான் பணிந்து உமது கிருபை நிமித்தம் உமது உண்மை நிமித்தம் உமது நாமத்தை துதிப்பேன். உமது சகல பிரசாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்த போகிறார். கர்த்தருடைய வார்த்தை வானம் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தை ஒளிந்து போகாது. அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக. ரெண்டாவது, அவருடைய வார்த்தையை மகிமைப்படுத்த. அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அவருடைய வார்த்தை சொல்லி இருக்கிறது, என் ஆவியை மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவேன், உங்கள் குமாரர் உங்கள் குமாரத்திகள் உங்கள் ஊழியக்காரர்கள் உங்கள் ஊழியக்காரிகள் உங்கள் மூப்பர்கள் இவர்கள் எல்லார் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னவர் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்த நீர் இந்த பூமிக்கு ஒரு முறை மறுபடியும் உம்முடைய ஆவியை ஊற்றும்படி நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறோம், ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய ஊழியர்கள் நிமித்தம் ஆண்டவரே, உம்முடைய வல்லமை, உம்முடைய எழுப்புதல் திரும்ப இறங்கி வரணும். வாசிக்கலாம் ஏசாயா 44:26. நான் என் ஊழியக்காரரின் வார்த்தையை நிலைப்படுத்தி என் ஸ்தானாதிபதிகள் ஆலோசனை நிறைவேற்றி குடியேறுவாய் என்று எருசலேமுக்கும் கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லி அவைகளின் பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி ஊழியக்காரரின் வார்த்தை. முதலாவது அவருடைய நாமம், இரண்டாவது அவருடைய வார்த்தை, மூன்றாவது ஊழியக்காரரின் வார்த்தை நிமித்தம். அந்த நாட்களில் முதல் நூற்றாண்டின் எழுப்புதலிலே கர்த்தர் ஊழியக்காரரின் வார்த்தைகளை உறுதிப்படுத்த சாட்சியாக அற்புதங்களும் அடையாளங்களையும் அவர் செய்தது போல இந்த நாட்களில் ஊழியக்காரருடைய வார்த்தைகள் நிறைவேறும். எலியா ஜெபம் பண்ணுகிறார், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி நான் இதை செய்கிறேன், நான் உம்முடைய ஊழியக்காரன் என்பதை நிரூபிப்பதற்காக நீர் இதை செய்வீராக என்று சொல்லி வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினது போல ஊழியக்காரர்கள் நிமித்தம் ஆண்டவர் பெரிய காரியங்களை இந்த நாட்களிலே செய்வார். ஊழியர்கள் சொல்லி போன அந்த வார்த்தைகள் நிறைவேறும். நிச்சயம் ஆண்டவர் ஊழியக்காரர்களை கனப்படுத்துகிற காலம் ஆகினாலே ஒரு பெரிய எழுப்புதலை ஆண்டவர் தருவார். சாதாரணமாக ஊழியம் செய்கிற ஊழியர்களை கர்த்தர் எழுப்பி இந்த எழுப்புதலை கொடுக்க போகிறார். ஆண்டவரே, ஒரு முறை உம்முடைய ஊழியர்கள் எல்லாரையும் நீர் பயன்படுத்தி உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்.